எல்லாமே புழங்குறது எல்லாமே ஒரே ரூமில் தான். அந்த சைடில் எங்கே நான் எப்படி சாமிக்கு வைக்கிறத வச்சு தீபம் வச்சு பிரார்த்தனை பண்ணுறது அப்படின்னு எல்லாம் கேட்குறவங்களும் இருக்குது. அப்போ அவங்களுக்கு நான் ஒன்று சொல்லட்டும், இந்த ஆடம்பரமாக இல்லைன்னா பெரிய ரூம் பார்த்து தனியாக ஒரு ரூம் வச்சு பூஜை முறையெல்லாம் வச்சு ஆடம்பரமாக ஒரு தீபம் வச்சா அது அங்கே தான் சாமி வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதுங்க. நீங்கள் ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் கூட, ஒரு சின்ன ரூமாக இருந்தாலும் அதை ஓரமாக ஒரு சைடில், அது எந்த திசையெல்லாம் கூட நீங்கள் பார்க்க வேண்டாம், ஓரமாக ஒரு சைடில் நீங்கள் ஒரு மண் விளக்கில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு தீபம் வச்சு அந்த தீபம் ஏற்றும் போதே உங்கள் மனசார நீங்கள் அதை அன்போடு நீங்கள் அதை ஏற்றும் போது அந்த தீபத்தில் உங்களுக்கு நீங்கள் எந்த சாமியை நீங்கள் கும்பிடுறதோ அந்த சாமி உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க நண்பர்களே. அதனால எல்லாம் நீங்கள் வருத்தப்படவே வேண்டியில்லை. சாமி வந்து ஆடம்பரம் வேணும், எனக்கு விதவிதமாக நைவேத்தியம் போடணும் அப்படின்னு எல்லாம் கேட்குறதே கிடையாது. சிவபெருமானை எல்லாம் பொறுத்து அவர் அப்படியெல்லாம் கேட்குறது ஆளே கிடையாது. அவருக்கு வந்து நீங்கள் அன்பாலே கொடுத்துன ஒரு வட்டு ஒரு சோறு இருந்தால் கூட அவர் வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கும். அது வந்து யாரோ ஒரு ஆள் பசிക്കുന്ന யாருக்காச்சும் ஒரு வேளை உங்களால் சாப்பாடு கொடுக்க முடியுதா, ஒரு கவர் பிஸ்கட் வாங்கி கொடுக்க முடியுதா, அது வந்து நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் எனக்கு இது வாங்கி கொடுத்தா எனக்கு ஒரு புண்ணியம் வரும் அப்படின்னு நினைக்காம நீங்கள் அதை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் வாழ்க்கை பூரா உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.